ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி, அதில் நான்காவது பாசுரம். மாறு கொண்டு உடன் எதிர்ந்த வல்ல உணர்ந்தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடன் மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணிநீழல் சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவயிந்திரபுரமே. மாறு கொண்டு உடன் மாறு கொண்டு உடன் மாறு கொண்டு உடன்றெதிர்ந்த வல்ல வல்ல உணன் வல்ல உணர்ந்தன் மார்பகம் இருபிளவா மாறு கொண்டுடன்று எதிர்ந்த வல்ல அவுணந்தன் மார்பகம் இருபிளவா கூறு கொண்டவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்த சாறு கொண்டு மென்கரும்பின் இளங்கழை தகை விசும்புற மணிநீழல் சேறு கொண்டதன் பழனமது எழில் திகழ் திருவகிந்திரபுரமே. மாறு கொண்டு உடன்று எதிர்ந்த வல் அவுணன் தன் மார்பகம் இரு பிளவா. மாறு கொண்டன எதிர் எதிராளியாக தன்னை நினைத்து கொண்டு எதிர்ந்து வந்த வல்ல அவுணனான இரணியனுடைய மார்பகம் இரு பிளவா, இரண்டு பிளவாக கூறு கொண்டவன், இரண்டு பிளவாக பிளந்தவன். அதற்கு மேலே குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன். அதே சமயத்தில் இரணியனுடைய மகனான பிரகலாதனுக்கு இன்னருள் செய்தவன், அவன் இருக்கும் இடம் இப்படின்னு சொல்கிறார். மிடைந்த சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை, மிடைந்துன நெருக்கமாக இருக்கிற சாறு கொண்ட சாறு கொண்டவன் சாறு கொண்ட மென்கரும்பின், இந்த சாறு நிறைய இருக்கிற கரும்பு அதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வளர்றதுனால தான் மிடைந்து மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பின் இளங்கழை, மிருதுவான கரும்பு, அதனுடைய இளங்கழை, அதனோட புதுசாக வர்ற களை இருக்கேன், புதுசாக வர இலை இருக்கேன், அது தகை விசும்புற ஆகாசத்துக்கு போயிடுது. அவ்வளோ உயரமான கரும்பான், கற்பனை பண்ணிக்கோங்க. மிடைந்து சாறு கொண்ட மென்கரும்பின் இளங்கழை தகை விசும்புற மணி நீழல். ஆகையினால அந்த இடத்துல ஒரு அழகான நிழல் இருக்குது. மணி நீழல், நீளமான நீழ நிழல், ஒரு குளிர்ச்சியான நிழல், மணி நீழல். சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ். இது ஒரு பக்கம் அழகு. அதே சமயத்தில் சேறு சேறு கொண்டான்னா எப்பயும் நீர்வளம் மிக்க, தன்பழனன்னா குளிர்ச்சியான வயல், பயணமது எழில் திகழ். அந்த வயலுடைய எழில் அழகு இருக்கே அது திகழ்கின்ற திருவகிந்திரபுரமே. அங்கே குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் திருவகிந்திரபுரமே அப்படின்னு தான் முடிச்சு பாசுரம் படித்து பார்க்கலாமா? மாறு கொண்டுடன்றெதிர்ந்த வல்ல உணர்ந்தன் மார்பகம் இருபிளவா, கூறு கொண்டு அவன் குலமகற்கு இன்னருள் கொடுத்தவன் இடம் மிடைந்த சாறு கொண்ட மென்கரும்பு இளங்கழை தகை விசும்புற மணிநீழல், சேறு கொண்ட தன் பழனமது எழில் திகழ் திருவகிந்திரபுரமே.